மெய்யன்பர்களே, இந்த காணொளி பதிவிலே திருஞான சம்பந்த பெருமானாருடைய தேவாரத்திலே நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலா வெண்மதி சூடி என்ற பாடலின் மெய்யுரை உண்மை கருத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். முதலில் இந்த பாடலை கேட்போம்.
நீர் பரந்த நிமிர்புன் சடை மேல் ஓர் நிலாவண் மதிசூடி. நீர் பரந்த நிமிர்புன் சடை மேல் ஓர் நிலாவண் மதிசூடி. ஏர் பரந்த இனவெள் வளை சோர ஏர் பரந்த இனவெள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன? ஊர் பரந்த உலகின் முதல் ஆகிய ஓர் ஊர் இதுவென்ன? பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. ஏ.
நண்பர்களே, இந்த கருத்தாழமிக்க பாடலை கேட்டிருப்பீர்கள். இங்கு இந்த இறைப்பொருள் மறைபொருள் பரவெளியிலே சுத்த வெளியிலே இருந்து இருப்பு நிலையாக இருந்து இயக்க நிலையாக மாறி பருப்பொருளும் உயிர்ப்பொருளும் தோற்றுவித்து நம்மை காத்து அருள் புரியும் அந்த இறைவன், அவனை எப்படி காண்பது, அவனை எப்படி உணர்வது என்பதை பற்றி தான் இந்த பாடல். இந்த பாடலின் உட்பொருளை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் நண்பர்களே.
இதன் உட்பொருளை உணர்ந்து கொண்டால் ஒழிய இறைவனை உணர முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீர் பரந்த நிமிர்பொன்சடை மேலோர் நிலா வெண்மதி சூடி. நீர் பரந்த என்பது இங்கே நீர் என்பது அமுத நீர். நிமிர் புன்சடை என்பது புராண சக்தியாகிய இடகலை வடகலை மேலேறி சூழுமுனையிலே அமர்ந்து திருச்சிற்றம்பலத்திலே சுழுமுனை இயக்கமாக மாறி பொன்னம்பலம் மேட்டிலே ஆயிரம் இதழ் தாமரையை மலரச் செய்து அங்கே அமுதம் சுரக்க வை வைப்பதுதான் இந்த நிலை. இந்த நிலை அமுதம் சுரக்க வேண்டுமென்றால் தவம் ஏற்ற வேண்டும். நிமிர் புன்சடை என்பது, நிமிர் என்றால் உயர்ந்த, நீண்ட, வளர்ந்த என்று பொருள். இதன் ஆற்றல் மறைந்திருக்கும், தூரமாக இருக்கும், உயரும், நெருங்கும், நெருங்கி உறுதியாகும். இந்த உறுதிநிலை எப்பொழுது வரும் என்றால் தவம் ஏற்ற ஏற்றதான் உறுதிநிலை தெளிவாக இந்த வடகலை பிங்களை நம்மோடு ஐக்கியமாகி இணைந்து சுழுமுனையை சுழலச் செய்யும். இந்த நிமிர்புன்சடை என்பது இதுதான் பொருள். மேல் ஓர் நிலா வெண்மதி சூடி. மேல் ஓர் என்றால் பிடரிக்கண்ணிலே பிறைச்சந்திரன் இருக்கிறது, அதுதான் வெண்மதி. அந்த வெண்மதியானது மெலோட்டனின் என்று சொல்லக்கூடிய இறை திரவத்தை சுரந்து அந்த இறை திரவத்தின் மூலம் ஆயிரம் இதழ் தாமரையாகிய பொன்னம்பலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் இதழ் தாமரையை மலரச் செய்து அதிலிருந்து அமுத ஊற்றை பெருக்கெடுக்கச் செய்து நிலை ஏற்படும். தவம் ஏற்றும்போது அந்த அமுதம் சுரந்து பெருக்கெடுத்து ஓடும்போது நமது உடல், மனம், உயிர் மூன்றும் ஐக்கியமாகி எண்ணிலடங்கா களிப்பு நிலை ஏற்படும். மனம் அடங்கும். மனம் அடங்கினால் மூச்சு நிலை மாறும். அந்த பிராணசக்தி நிலை மாறும்போது இறை காட்சி தெளிவாக தெரியும். அங்கே வெண்மதி என்பது அதுதான். இந்த புன்சடை என்பதற்கு ஒரு பொருள் உண்டு. சடை என்பது நீங்கள் பார்த்திருக்கலாம், மகளிர் மகளிர் பின்னலாக போட்டிருப்பார்கள். அந்த சடையில் இரண்டு தான் தெரியும், ஒன்று தெரியாது. ஆனால் அதிலே மூன்று இருக்கிறது. மூன்று இருந்தால்தான் அது சடை பின்னல். அந்த மூன்றிலே இரண்டு வடகலை இடகலை, மூன்றாவது சுழுமுனை. அந்த சுழுமுனை என்பதுதான் இறை இயக்க நிலை. அந்த மூன்றாவது நிலை கண்ணிற்கு தெரியாது, ஆனால் கருத்திற்கு தெரியும். அங்கே சடை இருக்கிறது என்பது தெரியும். அந்த இருப்பு நிலை உணர வேண்டுமென்றால், அந்த சடை நிலையை உணர வேண்டுமென்றால் தவமேற்றினால்தான் உணர முடியும். அடுத்து ஏர் பரந்த வினவெண்வலை என்பது, வின வெல்வலை என்பது, ஏர் என்பது இங்கு கூர்மை என்பது பொருள். கூர்மையான பரந்த என்பது மிகுந்த, கூர்மை மிகுந்த வினவெல் விலை என்பது கூர்மை மிகுந்த இயக்க ஆற்றல். இருப்பு நிலை இயக்காற்றலாக மாறுகிறது. அந்த இயக்காற்றல் மாறும்போது ஸோ எனது உளம் கவர்ந்த கல்வன் என்கிறார் அடுத்த வரியிலே. எனது உளம் கவர் கல்வன் என்றது நானும் இறைவனும் இணைந்து விட்டோம் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஊர் பரந்த உலகின் என்றால், ஊர் பரந்த என்றால் இங்கு ஊர் என்றால் ஒளி என்று பொருள். ஒளி என்பது சூரிய சந்திர ஒளி, அதாவது இடகலை பெண்களை ஒளி. அந்த ஒளியாகிய பிராண சுவாச காற்றாகிய சுவாச நிலை நமக்கு தவம் ஏற்றும்போது வரும். அந்த தவம் ஏற்றும்போது வருகின்ற சூரிய சந்திர ஒளி நிலையிலே அந்த ஒளியானது ஆற்றல் மிகுந்து சுழுமுனையிலே இயங்கச் செய்து அந்த இறை காட்சியை காண செய்யும் ஓர் ஊர் இது என்றால் அந்த பிராணன்தான் நமக்கு ஓர் ஊர். அந்த இறை சுவாசமே நமக்கு அந்த ஓர் ஊர். அந்த முதல் என்பது இறைவன் பரம்பொருள். அந்த பிராணன் பிராண காற்றிலே இறை காற்றிலே கலந்திருக்கிறான். அதுவே இங்கே ஓரூர் என்பது பொருளாகும். பேர் பரந்த என்ப என்பது பேர் என்றால் இங்கு பொலிவுமிக்க என்று பொருள்படும். பொலிவுமிக்க இறைவன் நாம் தவம் ஏற்றும்போது நம்மோடு கலந்து பிரம்மாபுரி மேவி என்றால் பிரம்மாபுரி என்பது அகண்டாகார காட்சி. அந்த அகண்டாகார காட்சி நான் எப்படி விளக்குவது என்று தெரியவில்லை. நீங்கள் தவமேற்றி தவமேற்றி பயிற்சி பெற்றால் ஒழிய இந்த இறைக்காட்சியை காண இயலாது. அந்த இறைக்காட்சியை காண வேண்டுமென்றால் நீங்கள் தவம் ஏற்ற வேண்டும். தவம் என்பது தூங்கி விழிப்பதல்ல, தூங்காமல் தூங்குவது, தூங்காமல் தூங்கி சுகம் காணுவது. உறக்க நிலையிலே விழிப்பு நிலை. அந்த உறக்க விழிப்பு நிலைதான் தவநிலை. இந்த தவநிலையை உணர்ந்து கொண்ட பெரியோர்கள் நமக்கு பாடல் மூலம், இறை கவி மூலம், பாசுரம் மூலம் விளக்கியிருக்கிறார்கள். அந்த விளக்கத்தை இந்த பாடல் கொண்டு புரிந்து கொண்டு நாம் அனைவரும் தவமேற்றி இந்த நிமிர் புன்சடை ஆகிய வடகலை இடகலை சுழுமுனை என்ற நிலையை உணர்ந்து தவமேற்றி நம் ஆயுள் பெருக்கும் பொருட்பெருக்கும் இறை உணர்வு அறநெறி இது கொண்டு வாழ்விலே எல்லா சிறப்பும் ஓங்கி வாழ்வோம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. நன்றி.